வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் செகண்ட் வேல்யூமில் கிளமென்சன் ஒடுக்கம். இப்போ ஒடுக்கம்னு சொன்னாலே என்ன வந்துடும் அப்படின்னா ஹைட்ரஜன்ஸ் அப்படிங்கிறது வந்துடும். இந்த கிளமென்சன் ஒடுக்கம் அப்படின்னு சொல்லும்போது ஜிங்க்கு, மெர்க்குரி, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இதுதான் நீங்கள் எழுதணும். இப்போ ஜிங்க்கு, அமால்கம், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் அசிட்டால்டிகைட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் நீங்கள் வந்து 4 ஹைட்ரஜன் அப்படிங்கிறது உள்ளே என்ட்ரு ஆகும். அதில் 2 ஹைட்ரஜன் வந்து ஓவை எடுத்துக்கிட்டு H2O போயிடும். மீதி எத்தனை ஹைட்ரஜன்ஸ் இருக்குது? 2 ஹைட்ரஜன்ஸ் இருக்கா? அந்த 2 ஹைட்ரஜன் வந்து CH கூட சேர்ந்து CH3ஆக மாறும். அப்போ CH3 single bond CH3. அப்போ 2 கார்பன் இருக்குது. ஸோ ஈத்து. அப்போ ஈத்து ப்ளஸ் ஏன் ஈத்தேன். உங்களுக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா ஒரு அல்கேன் கிடச்சிருக்கு. இப்போ கிளமென்சன் ஒடுக்கம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் acetaldehyde plus hydrogen in presence of zinc, mercury, hydrochloric acid gives ethane CH3 single bond CH3 plus H2O. சரிங்களா? இதை சொல்லிங்க. அடுத்து ஃப்ரிடல் கிராஃப்ட் வினை. இது என்னென்னா நீரற்ற அலுமினியம் குளோரைடு முன்னாடி ஒரு பென்சின் கூட யாரை சேர்க்கலாம் அப்படின்னா அசிட்டைல் குளோரைடு CH3COCl. ரொம்ப சிம்பிள். இந்த பென்சீனில் இருக்கிற ஹைட்ரஜனும் அசிட்டைல் குளோரைடில் இருக்கக்கூடிய சிஎல்லும் HCl போயிடும். அப்போ மீதி ஃபார்முலா எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? CH3CO C6H5. அதுதான் நம்ம இப்படி எழுதியிருக்கோம், C6H5 CO CH3 அப்படின்னு எழுதியிருக்கோம், ப்ளஸ் HCl. இதுதான் மெத்தில் ஃபினைல் கீட்டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய அசிட்டோஃபினோன். சரிங்களா? சரி, இது வந்து என்னது? Friedel Craft acetyl group use பண்ணதால் அசிட்டிலேற்ற வினை. சரிங்களா? இப்போ ரெண்டு ஈக்குவேஷனையும் ஒன்றா பார்க்கலாமா? இப்போ ஒரு வினை பார்த்தீங்கன்னா கிளமென்சன் ஒடுக்கம், zinc, mercury, hydrochloric acid use பண்ணுறோம். அசிட்டால்டிஹைடு என்னவா மாறுது? ஈத்தேனாக மாறுது. ரெண்டாவது ஈக்குவேஷன் வந்து ஃப்ரெடல் கிராஃப்ட் வினை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அசிட்டைல் குளோரைடு பென்சீன் நீரற்ற அலுமினியம் குளோரைடு முன்னாடி அஸ்ட்ரோஃபினோனாக மாறுது. சரிங்களா? இந்த ரெண்டு ஈக்குவேஷன் நல்லா பார்த்துக்கிறீங்களா? தனித்தனியாக 2 மார்க்கில் கேட்கலாம். சரியா?